திருப்பூர் மாவட்டம் முத்தரம்பாளையம் அங்காளம்மன் கோவில் கும்பாபிஷேகங்க. வர்ற 6/6/2025 வைகாசி 23ங்க கும்பாபிஷேகம். அன்று கும்பாபிஷேகம். இதுதான் மூலஸ்தானங்க. பாருங்கள், அங்காள பரமேஸ்வரி தாய் அங்கே நேராக இருக்காங்க. இது சுற்றியும் பிரகாரம். எவ்வளோ பெரிய கோயில் பாருங்கள். இதுதான் வெளியில் போகிற இடம். இங்கே தான் கோபுரம் இருக்குது பாருங்கள், ராஜகோபுரம். இதெல்லாம் கும்பாபிஷேகத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், யாகசாலை. நல்லா ரெடியாக இருக்குது. கோயில் சுற்றியும் பிரகாரம் இது. மேலே எவ்வளோ வேலைப்பாடு பாருங்கள். பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. எவ்வளோ டிசைன் பாருங்கள், அழகாக இருக்குது கோயிலை பார்த்தாவே பாருங்கள். இது ஃபுல்லாக கம்பி கட்டி வச்சுருக்காங்க கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. மக்களும் நல்லா லைன் பிரகாரம் அந்த ஜிக் ஜாக்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, வளைஞ்சு வளைஞ்சு வர்றதெல்லாம் அந்த மாதிரி கம்பி போட்டு வச்சுருக்காங்க. அப்போ தான் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும், நேராக விட முடியாது. இங்கே பரிவார தெய்வங்கள் அங்கே ரெடியாக இருக்குது. கோயில் கட்டி வச்சுருக்காங்க அதுக்கு தனியாக. யாகசாலை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது எல்லாம்.
பாருங்கள், இந்த யாகசாலை. இந்த வாகனங்கள் வச்சுருக்காங்க, சிங்க வாகனம். கோயில் பாருங்கள், லைட் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க.
இங்கிட்டு அடிக்கிறார். இந்த சரௌண்டிங் தான், இந்த சரௌண்டிங் பாம்பு அடிக்கிறார். அதனால ஏன்னா இது வந்து பெரிய.
கூட்டம் நிறையா வருங்க. இது நிறைய பேர்த்துக்கு குலதெய்வம். இந்த கோயில் வந்து திருப்பூரில் நிறையா பேர்த்துக்கு குலதெய்வங்க. அது அங்காள பரமேஸ்வரி. 6/6/2025 வர்ற வெள்ளிக்கிழமை கும்பாபிஷேகங்க. 5:30 to 6:30, 5:30 to 6:30. தவறாமல் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கங்க. அப்படி வர முடியாதவங்க நான் வீடியோ எடுத்து போடுவேன், அப்லோட் பண்ணுவேன் கும்பாபிஷேகத்தை.